சார் வணக்கம் sir, Ranipet low budget sir. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா அட்டகாசமா ஒரு வண்டி பாருங்க. டஸ்டர், ரெனால்டு டஸ்டர் வண்டினா வண்டி 100க்கு 100 சார். சூப்பராக சார் வண்டி. ஒரு சில விஷயம் பற்றியும் சொல்கிறேன், வண்டியை பற்றியும் சொல்கிறேன். அதாவது நேற்று நடந்த கதை ஒன்று சொல்கிறேன் பாருங்க. பா, உடம்பே சிலுத்து போச்சு சார். ஒன்றும் இல்லை சார், ஒரு அண்ணன் வந்து நம்ம இந்த பக்கம் ராமேஸ்வரம் அண்ணன் வந்தார். ஹஸ்பண்டு ஒய்ஃபு அதை பற்றினா ஒரு குழந்தை, 3 பேர் வந்து கையில் வந்து என்ன பண்ணாங்க, 3 லட்சத்தி என் கையில் கொடுத்துட்டு, அண்ணா உனக்கு எது நான் பிடிச்சி இப்போ எடுத்துக்குண்ணான்றாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். என்னண்ணா உங்கள் பணம் உங்கள் துட்டு நீ எதுக்குண்ணான்னு சொல்லிட்டு, உங்கள் பணம் உங்கள் துட்டு நான் ஏன்னா என்கிட்ட கொடுக்குறேன்னு கேட்டாக்கா, நீ எதனா பார்த்துட்டுனாக்கா புடிண்ணா புடிண்ணா சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கு அவர் அர்த்தம் ஒன்று சொல்கிறாரு. ஆனால் நாங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்து, சின்ன வயசுல எங்கள் அம்மா எங்களை, எங்கள் அப்பா எங்கள் அம்மா என்னை வளர்ப்பாங்கன்னா, அதில் எங்கள் அம்மா வந்து ரொம்ப பாசமாக புள்ள மேலே. அப்போ என்ன பண்ணோம், சின்ன வயசில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு தட்டில் வந்து சாப்பாடு வச்சு போட்டு முட்டைன்னா ரொம்ப இஷ்டமாக பிள்ளைக்கு. அதனால் ஒரு இதில் வந்து தட்டில் வந்து சாப்பாடு நோண்டி அதில் 2 முட்டை வைப்பாங்களாம், இதில் ஒரு தட்டு வைப்பாங்களாம். ராஜா இதில் எதிர்பார்த்துன்னு கேட்பாங்களாம். அப்போ கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பையன் எப்படி சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா, இதில் முட்டை 2 வச்சுக்குது, இதில் முட்டை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காதான், மாற்றி எடுத்துட்டாப்லையாம். அப்புறம் என்ன பண்ணாராம், மறுநாள் என்ன பண்ணாலும் அதேமாதிரி முட்டையை என்ன பண்ணாங்க, இதில் 2 வச்சுட்டு இதில் 1 வச்சாங்களாம். மறுநாளும் அதேமாதிரி ஏமாந்துட்டாப்லையாம், ஒரு சோறு தான் கட்சிச்சான். மூணாவது நாள் என்ன பண்ணாராம், அந்த டக்கு என்ன பண்ண மூணாவது நாள் என்ன நான் என்ன திரி என்ன எடுத்துக்கிறேன்னு கேட்டாராம். அதுதான் அம்மா என்னை நீ பெற்று வளர்த்த, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு உனக்கு தெரியுமா, அதனால் உன் பொறுப்பே குத்துறமானான்னு சொல்லிட்டு அழகாக அம்மா போட்டு அம்மா என்ன பண்ணாலாம், இந்தரா நைனான்னு சொல்லிட்டு 2 தட்டுலையும் முட்டை வச்சு கொடுத்தாங்க. அதுமாரி நண்பராக இருக்கட்டும், பெத்த தாய் தப்பனாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், புள்ளியாக இருக்கட்டும், எந்த ஒரு சூஸ் பண்ணாலும் அவங்க நல்லாவாக இருந்தால் மட்டும்தான் அவங்களே பொறுப்பு ஒப்படைங்க. கண்டிப்பாக நல்லா தருவேன். அதுமாரி என்னை நம்பி வந்தார், கரெக்டாக எடுத்து கொடுத்த வண்டியை வீட்டுக்கு போயிட்டு காலையில் எழுந்து, ஆனால் சூப்பராக நான் வண்டி அருமையாக நான் வண்டின்றாரு. அந்த பேர் எடுத்தால் போதுங்க, காசு பண்ணால் அப்புறமாங்க. ஆனால் உனக்கு எதுனா பிடிச்சி எடுத்து கொண்டாந்தாங்க. போனால் போயிட்டு காலையில் போயிட்டு ஃபோன் பண்ணுறாரு, கோபிச்செட்டிப்பாளையம் ஒரு ஸ்கார்பியன் கொடுத்தேன், நான் சூப்பரான வண்டின்னு சொல்லிட்டு அருமையாக அந்த வார்த்தை சொல்கிறாரு. அது போதும், நான் எனக்கு சந்தோஷம்தான். அதனால் என்ன போல் வாழ்க்கை சார். நான் கேட்டால் கூட நான் மற்ற நல்லா நினைக்கிறேன் சார், நல்லா இருப்போம். சில முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள், சென்ட்ரா விஷயம் சொல்கிறேன். அடாடா என் நடந்த விஷயம்லாம் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. நிறைய வீடியோ போடுறேன், அந்த வீடியோவில் பாருங்க, உள்ளே பார்த்துனே வாங்க. அழகான டஸ்டர் பாருங்க, 2012 13 ரிஸ்ட்டு, ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இது வண்டி.
டஸ்டர் பாருங்கள். இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபா, 4.75 ரூபா, 4. என்கிட்ட 4000 ரூபாய் சொன்னாங்க சார். அவ்வளோப்பா சார், 4000 ரூபாய் கிடையாது, 4 ரூபாய் கிடையாது, 3.80 கிடையாது, 3,60,000 கிடையாது. நம்ம தர போகிறது வெறும் 3,25,000க்கு நான் தரேன் சார். 3.25 சொல்கிறேன். கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். அருமையான டஸ்டரு, சூப்பராக தெள்ளம் தெளிவாக இருக்கும் வண்டி. உள்ளே இன்ட்டு காட்ட பாருங்க. TN 73 number, 96 99 ஏறு வச்சு நம்பரு. எவ்வளோ அருமையாக சார் வண்டி பாருங்கள். மலை மேலே கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அருமையான வண்டி பாருங்கள். இன்ஜின்லேருந்து சஸ்பென்ஸ்லேருந்து சார் ஒரு சீட் கவர் மட்டும் போட்டுங்க சார். அதுனா இங்கே கேட்குறாங்க ஆள் வேணால் 4500 வரும். நீங்கள் வெளியே போன இதில் 2500 6000 ரூபாயில் சீட் கவர் இருக்குது. மற்றபடி பாடி தெளிவாக இருக்கும். இந்த கவுல் பேனலில் பாருங்கள், ரெனால்டு கம்பெனியில் டஸ்டரு சார். வெறும் 76,000 கிலோமீட்டர் ஓடி சார் வண்டி. காட்டுப்பா. அடா அடா அடா, இந்த பாரு சார், இந்த கவுல் பேனலில் பாருங்க. இதான் ஒரிஜினலாக இப்போ கவுல். நம்ம ரவுண்ட் ரவுண்டாக புள்ளி புள்ளியாக இருந்துச்சுனாக்கா அடிப்படாத பாடின்னு சொல்லுவாங்க. இது கூட எனக்கு தெரியாது. கோயம்புத்தூரில் ஒரு அண்ணன் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அதனால தான் எல்லாரும் கற்றுக் கொடுக்குறேன் நான். சூப்பராக சார் வண்டி, விட்டுறாதீங்க. அதாவது RXL mileage பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தா 20 வரும் சார் மைலேஜ். 18 20 குறுக்கு குறையாது. தெளிவான தெள்ளம் தெளிவான வண்டி, விட்டுறாதீங்க. வெறும் 3,25,000 சார். பணத்தை கண்ணில் காட்டுங்க, கண்டிப்பாக நான் இன்னொன்று குறைச்சி கொடுப்பேன். எனக்கு தாரக மந்திரம் வேணும்னா பணத்தை கண்ணில் காட்டுங்க. சும்மா ஒரு கையில் நான் ஜோபி தானே அட்ரஸ் தரேனா, அட்வான்ஸ் தரேனா அப்படி சொல்லாத. ஆனால் எடுக்கட்டுமா, இந்த இசிக்கு வெளியே வரவே வராது, பணமே வராது, உள்ளே இருக்கும், ஜோபி உள்ளே இருக்கும். ஆனால் எடுக்கட்டுமாண்ணா, ஆனால் எடுக்கட்டுமாண்ணா, எத்து காட்டு, பணத்தை கல்ல காட்டு, பணத்தை கல்ல காட்டு, வண்டி நான் காட்டுறேன். விட்டுறாதீங்க, நல்ல வண்டி மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 3,25,000 நான் சொல்கிறேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். நல்ல வண்டி சார், விட்றா சார், நல்லா இருக்கும். சின்ன ஃபேமிலிக்கு நல்லா இருக்கும். எத்துன்னு போ, ஜாலியாக போ, டூரு போ. ஞாயிற்றுக்கிழமானா தூக்கி போடு, மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா ஓய் எல்லாம் தூக்கி போடு, அண்ணன் தங்கச்சி தூக்கி போட்டு ஜம்முன்னு போ சார். திருச்செந்தூர் போய் வா, பழனி போயிட்டு வா, திருத்தணி போயிட்டு வா, ஜாலியாக போயிட்டு வா. ஒரு டூர் போயிட்டு வா, கொடைக்கானலில் போயிட்டு வா, மைசூர் போயிட்டு வா, ஊட்டிக்கு போயிட்டு வா. ஆனால் இதில் 10 டீசல் போட்டு போயிட்டு வா. ஒரு கையில் மட்டும் போக முடியாது. பணம் என்ன கேட்காது சார், நான் தரேன், ஒன்றா எடுத்துன்னு போங்க. நல்ல வண்டி விட்டுறாதீங்க, அருமையான வண்டி. உண்மையாக சொல்கிறேன் சார், எண்ணம் போல் வாழ்க்கை சார். நம்ம எண்ற எண்ணங்க தான் என்றைக்குமே நல்லாயிருக்கும். அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா உலகத்திலே பெஸ்ட்டு டாக்டர் யாருன்னு கேட்டேன்னு வச்சுக்கா, உலகத்திலே பெஸ்ட்டு டாக்டர் யாராக இருப்ப நீங்கள் கண்டுபிடிப்பாளா? உலகத்திலே பெஸ்ட்டு டாக்டர், நம்ம நோயே வராது, நோயே இனிமேல் வரக்கூடாதுன்னு சொல்கிற ஒரே டாக்டர் எதுனா நம்ம தான் சார். நம்ம நல்லா இருந்தாலும் உடம்பு சரியாக போனால் நல்லா நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கான உதாரணம் இந்த வீடியோவில் போட்டுரும் பாருங்கள். சூப்பராக இருக்கும். என்ன பண்ணணும்னு சொல்லிக்கிறேன். வேணுன்ற ஃபாலோ பண்ணிங்க. எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன் 4 வருஷமாக. நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லதை மட்டும் செய்யுங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைப்பா திருச்செந்தூர் முருகன் காசு யாரு கேட்டாலும் சொல்லுவார் சார். பாருங்கள், இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மலை மேலே. நாங்கள் வந்து ரெகுலராக வந்து நம்ம கரெக்டாக ஒரு 4 மணிக்கு கிளம்பிட்டா கரெக்டாக 5 மணிக்கெலாம் வந்து மிச்சர் வைப்பேன். நம்ம தலைவருங்களாம் வருவாங்க, இந்த சிட்டுக்குருவி, காக்காங்க, அணிலுங்களாம் வருவாங்க. அது கூட வந்து தண்ணி வச்சுட்டு வருவேன் நான். பாருங்கள், அழகாக வந்து சூப்பராக இந்த மலை மேலே வாக்கிங் போயிட்டு வருவேன். கிட்டத்தட்ட ஒரு அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவேன். அப்படியே வந்துட்டு அப்படியே பார்க்க இயற்கை காட்சியெலாம் சூப்பராக இருக்கும். அப்படியே அப்புறம் மலைங்கெல்லாம் அந்த இதெல்லாம் சில்லுன்னு இருக்கும். அப்படியே நடந்தே போவேன். அப்படியே வந்துட்டு கூட வந்து வர சொல்லுவேன். மந்திரம் போடுறதுக்கு இல்லை, இந்த தலையில் பொடுகுலாம் இருந்துச்சு வச்சுங்க, இதெல்லாம் வந்து தேய்ச்சி போட்டாக்கா அவ்வளோ அருமையாக இருக்குமா எங்கள் தாத்தா கற்றுக்குது. அதனால் டெய்லியாக தும்பிட்டு தலைக்கு போட்டு கசக்கி சூப்பராக முடி எனக்கு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் காரணம். இதுவும் வேப்பலையும் கருவேப்பிலையும் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு குச்சி ஒன்று இருக்குது நம்மளுக்கு. கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேப்ப குச்சி இதையும் கொஞ்சம் லைட்டாக அப்படி போட்டுன்னு அப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு ப்ரெஷ் பண்ணுவேன். இதுவும் பண்ணுவேன். சில நம்ம பழக்க வழக்கங்களை கரெக்டாக வச்சுன்னா சூப்பராக இருக்கும் சார். நீங்கள் கூட வச்சு பாருங்கள், நல்லா இருப்போம். அதாவது இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மனுஷங்கள்லாம் காசு கொடுத்துட்டு வாங்க முடியாத நிலைமைக்கிறாங்க பாருங்கள். அவங்களாம் பார்த்தீங்கன்னா சத்தியமாக வந்து தரவே மாட்டாங்க. அதை விட வாயில் அடிச்சு அவங்களுக்கு போட்டு போயினே இருக்கலாம். இந்த நன்றி விசுவாசன்றது ஒரு சிலர்லாம் இருக்கவே இருக்காது. அதனால் யாரை பற்றி கவலைப்படாது. உன் மனசுக்கு என்ன படுது செய்யுது பாரு. இங்கே கொஞ்சம் வைப்பேன், அப்படியே கொஞ்சம் வந்தேனாக்கா இந்த பாறையில் கொஞ்சம் வைப்பேன். எல்லாம் கொஞ்சம் பேர் சாப்பிட்டு போயிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் வருவாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்லேயும் வைப்பேன். காலையிலே வந்து வச்சுட்டு வந்துட்டே இருப்பேன்.
கடமை செய், பலன் எதிர்பார்க்காத மாதிரி கடமை மட்டும் செஞ்சுட்டு போயினே இருப்பேன். காலையில் வெடிகாலை மணி 4 மணிக்கு எழுந்துங்க, சூப்பராக இது பாருங்க. இம்மா தோல் நடப்பேன். கீழே இருந்த ஸ்டார்டிங்கில் அப்படியே நடந்து அப்படியே போயிட்டு மேலே போய் முருகரை போய் தரிசனம் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும். 4 கிலோமீட்டர் சார். அப்படியே தொடர்ந்து நடந்து போயினே இருப்பேன். காலையில் வெடிகாலம் 4 மணிக்கு வந்தேனாக்கா அப்படியே நடந்து போயினே லாஸ்ட் வரைக்கும் போயிடுவேன் சார். இன்றைக்கி உலகத்தில் பெஸ்ட்டு டாக்டர் யாரான்னு கேட்டீங்கன்னாக்கா யாராக இருக்கும் நீங்கள் சொல்லு போகலாம். உலகத்திலே பெஸ்ட்டு டாக்டர், நோயே வராது, இனிமே வராது, இனிமே வரக்கூடாதுன்னு சொல்கிற ஒரே டாக்டர் யாருன்னா நம்ம தான் சார். நம்ம நோய் நல்லா இருந்தாலும், நம்ம உடம்பு நல்லா இருந்தாலும், உடம்பு சரியாக போனாலும் நம்ம தான் சார் காரணம். இந்த ஊசி போடுறது, மாத்திரை போடுறது எதுவுமே வேணாம் சார். இந்த மாதிரி டெய்லி வாக்கிங் போயிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் சார். இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் சார், யார் ஒருத்தர் 4 மணிக்கெலாம் ஏந்து விடிகாலம் ஏந்து வாக்கிங் போயிட்டு வராங்களோ அன்றைக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக்கே வராதா சார். அன்றைக்கி ஒரு நாள் ஹார்ட் அட்டாக்கே வராதா சார். நான் கூகுளில் செக் பண்ணி பார்த்ததுல ஒருத்தர் சொன்னாங்க, டெய்லியும் நடந்து பாருங்கள், ஹார்ட் அட்டாக்ன்ற வார்த்தைக்கே இடம் கிடையாதான் சார். ஏன்னா நம்ம ஹார்ட்டு சொல்கிறது தான் நம்ம செய்கிறோம். அதனால் டெய்லி வாக்கிங் பண்ணுங்க. எங்கள் அண்ணன் ஒருத்தர் சொன்னார் கிருஷ்ணகிரிலேருந்து, அவரும் டெய்லி வாக்கிங் தான் போவார். அதான் அவர் சொன்ன வார்த்தையை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். நானும் கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் ஃபாலோ பண்ணிக்கிறேன். காலையிலேருந்து பாரு சார், உடம்பே சுறுசுறுசுப்பாக இருப்போம் சார். நீங்கள் வேணால் எழுந்து பாருங்கள், நல்லா ஓடி பாருங்கள், நல்லா வந்து பாருங்கள், நிறைய கார் வாங்கலாம், நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. நல்லதை செய், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். செல்ல மாரியாத்தா, செல்ல காளியாத்தா பார்த்துக்கின்னு சாப்பிட்டு பாருங்க. குருவிங்க, குருவி கூட பாருங்க. அடுத்தது இன்னொரு குருவி பாருங்க. பாரு, 3. இன்னும் நிறைய பேர் வருவாங்க. கிட்டத்தட்ட மாதம் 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 வந்துடுவாங்க. 3 மாதம் பத்து. பாருங்கள், டெய்லியும் கரெக்டாக ஒரு டெய்லியும் அரை கிலோ மிச்சர் நம்ம தலைவருங்கெல்லாம் அதை வந்து சாப்பிட்டு சூப்பராக காலையில் மணி 5 மணிக்கு வச்சுனாக்கா இன்னும் ஜனங்க இன்னும் 10 பேர் காணோம், ஆள் வரல. அழகாக நம்ம இடத்துல சாப்பிட்டு சூப்பராக போவாங்க. கூட தண்ணி கூட மிச்சர்.
நீங்கள் கூட வைங்க இதுமாரி. ஒரே காக்கா கூட துண்ணு விடுது. எந்த எப்படி காக்கா பாரு, கருப்பு காக்கா. இல்லை, காக்காய்க்கு வச்சா அதை தெத்திட்டு இது துந்துது. எப்படியாப்பட்டதாக பெறுது எங்கள் வீட்டில் இருக்குது இது. ஐய், இது எங்கே திருந்து போகுது இது? காக்காய்க்கு வச்சா காக்காய்க்கு தெத்திட்டு இது துண்ணுதுங்க பாருங்க. யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இது கருப்பு காக்கா சீராக துணிச்சுப்பா. நான் மேலே இது எட்டுதேன்னு சொல்லிட்டு மேலேருந்து வச்சாக்கா மேலே ஏறியும் துந்துது. இதை மூஞ்ச கொஞ்சம் பாருங்களா. துண்டியா? தண்ணி ஒன்று வைக்கட்டுமா? ஆ, ஓய், தண்ணி வைக்கட்டுமா? தொண்டை அடிச்சு போகுது. எல்லாத்தையும் தெத்திட்ட, திருப்தியாக சாப்பிட்டியா? சந்தோஷம். இறங்கிய பாருங்க. அங்கே கேக்கு சாப்பிட்டு வந்து இங்கே வந்து தண்ணி குடிச்சிட்டாரு தலைவர். கோவம் வேறு வந்துச்சு, சொன்னோன்னு ஓட்டார். இந்த கருப்பா பார்த்துக்கோ, பார்த்துக்கோ, பார்த்துக்கினார். சரியா போச்சு. சரி தா, இப்படி பண்ணால் என்ன அர்த்தம்? காக்கா எல்லாம் தொண்ணூறு நீ அதனா? ஆ, இது சின்ன குழந்தை கேட்டால் கூட சொல்லிவிடும் சரவணன் லோ பட்ஜெட் சரவணன். சொல்ல முடியாது. இப்போ போகிற போகிற குழந்தை கூட அது கூட இந்த சொல் லோ பட்ஜெட் சரவணன் சொல்லும் பொழுது இப்போது அதுமாரி ஒரு குழந்தை போகுது, அங்கிள் சரவணன் அங்கிள் தானே அப்படி இருந்து என்ன சொல்ல சொல்ல எவ்வளோ ஆச்சரியம் பற்றில. இதெல்லாம் யார் காரணம்? நீங்கள் தான் சார். நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. நல்லா பார்த்துங்க, பெற்றவங்கள கண் கலங்கா வச்சு காப்பாற்றுங்க, அவங்கள மனம் கோணாமல் வச்சு காப்பாற்றுங்க, நல்லா இருப்போம். அடுத்த வீடியோவில் ஒன்று சொல்கிறேன், முக்கியமான விஷயம். கரெக்டாக நாளைக்கு ஒரு 11 மணிக்கு போடுவேன், பார்த்துனே இருங்க, மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா அப்புறம் வருத்தப்படுவீங்க. நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல், பெட்ரோல். நன்றி, வணக்கம்.